இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு சுட சுட சாதம், லைவ் நண்டு குழம்பு. ரொம்ப நாளாக சாப்பிடணும் சாப்பிடணுன்ட்டுன்னு பசங்க கேட்டாங்கன்ட்டுன்னு இன்றைக்கி செய்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் நான் நம்ம சேனலில், அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இதுதான் எங்களுக்கு குழம்பு. எக்கு ஆம்லெட்டு காலையிலே தோசைக்கு சாப்பிட்டாச்சு. இந்த நண்டு போட்டு குழம்பு, அவ்வளோதான்.
இது எப்படி செய்கிறதுன்னு ஒரு ஷார்ட்டாக சொல்லிடு.
இது வந்து இது வந்து நான் இதை எப்படி இன்றைக்கி எப்படி செய்தேன் அப்படின்னா, வெங்காயம், தக்காளி, அதாவது ரெண்டு ரெண்டரை வெங்காயம், மூணு தக்காளி, இஞ்சி கொஞ்சம், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் அந்த ஸ்பைசஸ். ஸ்பைசஸ்னால் கொஞ்சம் தான் இந்த நண்டுக்கு போடுவேன். சோம்பு, ஒரு ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், இதை போட்டு, பட்டை நான் இன்றைக்கி போடலை, போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் தனியாக அரைச்சி அதையும் ஊற்றிட்டு நல்லா அந்த மசாலாவை முதல்ல வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த மசாலாவை ஊற்றி நல்லா வந்து கொதி வந்து மசாலா வாசனை போனதும் நண்டை போட்டு மூடி வச்சுட்டு நண்டு வெந்ததும் அரைச்ச தேங்காயை ஊற்றி கொஞ்சமாக மிளகாத்தூள், ஏன்னா இதில் வந்து முக்கியமாக மிளகு வச்சுருக்கேன். மிளகும் பூண்டும் தான் இதுக்கு. இது மிளகு கொஞ்சம் நிறையா வச்சுருக்கேன். அதனால் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும், மிளகு ஜாஸ்தி வச்சு தொட்டு. அப்புறம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்து மசாலா வாசனை ப போனதும் நண்டும் வந்து இந்த கலர் மாறிடும். கலர் மாறின பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றி சும்மா ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கடைசியில் புதினா மல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். இதுதான் மெத்தடு. ஏற்கனவே வேறு போட்டிருக்கேன் நான் சேனலில். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் இடியாப்பம், இட்லி, தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம். ரைஸுக்கும் வந்து நல்ல ஆப்டான ஒரு இது குழம்பு. இது செய்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.